பேச்சாளர் பரசுராமன் அவர்களே, நூத்தி அறுபத்தி இரண்டாவது மேற்கு வட்டக்கழகத்தின் செயலாளர் குட்டி என்கின்ற ராமதாஸ் அவர்களே, மாவட்ட பகுதி கழகத்தின் உமா மகேஸ்வரி அவர்களே, பகுதி கழகத்தின் பொருளாளர் லட்சுமிகாந்தன் என்கின்ற ஏ லோகேஷ் அவர்களே, பி ஏமா அவர்களே, பிஜிஎஸ் பி அவர்களே, டி கண்ணன் அவர்களே, ஜே இமானுவேல் அவர்களே, பி ஆனந்த் அவர்களே, எம் ஆர் எம் ஆர் எட் யார்த்திக் அவர்களே, மோ பாலாஜி அவர்களே, பா தேவராஜ் அவர்களே, யு மாலதி அவர்களே, ஏ ஆர் நர்ஸ். மூணு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகளை தந்தார்கள். அந்த வாக்குறுதிகளை என்னென்ன செய்ய தவறுகிறார் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தெருமுன் பிரச்சாரம் மூலமாக இந்த மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். அந்த ஆணையை ஏற்று இன்றைக்கு நூத்தி அறுபத்தி மூணாவது வட்டக்கழக செயலாளர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அவங்க ஐநூத்தி இருபத்தைந்து வாக்குகளை உறுதிகளை சொல்லி மக்களிடத்திலே ஏமாத்தி இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்க ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கவில்லை இதுவரைக்கும். இதுதான் வாக்குறுதி கொடுத்தாங்க, இதை வழங்கவில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரிவர இல்லை, கொலை கொள்ளை வழிபறி அதிகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல வந்து தம்பி சொன்னாரு, வீட்டு வரி வந்து நூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் ஏற்றி இருக்கிறாங்க வீட்டு வரி. அதே போல வாகன வரி இருபது பர்சன்டேஜ்க்கு மேல ஏற்றிட்டாங்க. பால் பால் மற்றும் பால் பொருட்கள் விலை வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. அதே போல கேஸ் சிலிண்டர் மானியம் வந்து நூறு ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, அது கொடுக்கல. அதே போல வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நான் வந்தா மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் தருகிறேன் என்று சொன்னார்கள். ரெண்டு வருஷம் ஆச்சு கொடுக்கல. இப்பதான் ரெண்டு மாசமா கொடுத்துக்கிறாங்க, இன்னும் மூணு மாசம் கொடுப்பாங்க. வந்து அவங்க கொடுத்துக்கிறது வந்து ரெண்டு கோடி பேருக்கு கொடுக்கணும். அவங்க கொடுத்துக்கிறது வந்து ஒரு கோடியே அறுநூறு ஆறாயிரம் பேருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. மிச்சம் பேருக்கு வந்து ஐம்பத்தெட்டு லட்சம் பேருக்கு கொடுக்கல. நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு பேர் லட்சம் பேருடைய நிராகரித்திருக்கிறாங்க. அந்த ஃபார்மை வந்து நிராகரிச்சுக்கிறாங்க. காரணம் என்ன சொல்கிறார் என்றால் அவங்களுக்கு வந்து தகுதி இல்லைன்னு என்று சொல்றாங்க.
என்ன தகுதி வேணும்? இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த ஃபார்மில் இன்னைக்கு போட்டிருக்கிறாங்களே, அவர் கலைஞர் படம், ஸ்டாலின் படம், உதயநிதி படத்தெல்லாம் ஒட்டி இந்த மாதிரி தகுதி உள்ளவர்களுக்கு தான் வேணும்னு சொல்லி அது தேர்தலையே சொல்லியிருக்கணும். தேர்தலில் சொல்லியிருந்தாங்கன்னா நீ வந்து இன்னைக்கு வாக்கு வாங்கியிருக்க மாட்டே. நீ இந்த ஆட்சி நடத்துறதுக்கு காரணமே வந்து ரெண்டு லட்சம் வாக்கு இரு இருக்கதான் நீங்கள் வாக்கு வாங்கி ஜெயிச்சிருக்கீங்க. அதிமுகவுக்கு உங்களுக்கு மொத்தத்தில் ரெண்டு லட்சம் தான். எங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுக்கு ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் நீங்கள் ஆட்சி நடத்திருக்கீங்க. நீங்கள் இந்த ஒரே ஒரு தேர்தலை வாக்குறுதியை மட்டும் செருவரியாக நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா தகுதி உள்ளவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணுங்கன்னா இன்னைக்கு வந்து ஐம்பத்தெட்டு லட்சம் பேர், ஐம்பத்தெட்டு லட்சம் பேருக்கு ஒரு ஒரு ம ஒரு மகளிருக்கு வந்து ரெண்டு ஓட்டுன்னு வச்சுங்க. ஐம்பத்தெட்டு லட்சம்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் ஓட்டில் நீங்கள் வந்து வாங்கி மக்கள் வந்து விரோதமாக வாக்களித்து இருந்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. நீங்க எல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை, கவர்ச்சியான வாக்குறுதிகளை மீடியா வைத்துக்கொண்டு, பத்திரிகையை வைத்துக்கொண்டு, அதே போல வந்து இந்த ஐடி விங்கில் வந்து பொய்யான தகவல்களை கொடுத்து மக்களை கவர்ச்சி பண்ணி தெரு தெருவாக சென்று நீங்க வாக்கு பெற்று இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்கல இந்த ஒன்று. அதே போல வந்து மழை பெஞ்சது வந்து மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்க. அது வந்து ஒரு காடு இருக்குதுன்னா மழை பெஞ்சுன்னா எல்லார் வீட்லேயும் தான் தண்ணி வந்திருக்கும். அதில் வந்து இங்கே ரெண்டு பேருக்கு அங்கே ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கிறீங்க. அது வந்து பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த ஆலந்தூர் தொகுதியில். மழை பெய்து எங்கே பார்த்தாலும் தண்ணி நின்றுது, எதுவும் கொடுக்கல. அதே போல் வந்து மின்சார கட்டணம் வந்து ஏற்றிருக்கிறீங்க, வீட்டு வரி ஏற்றிருக்கிறீங்க, பல்வேறு கட்டணங்களை ஏற்றி தான் இன்னைக்கு ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறீங்க. உங்களால் ஆட்சி நடத்த முடியவில்லை என்றால் விட்டு விட்டு செல்ல வேண்டும். மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள் பத்து ஆண்டுகளாக ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள். எந்த வரியும் ஏற்றவில்லை. வரி இல்லாத பட்ஜெட்டை போட்டு ஆட்சி நடத்தியவர்கள் தான் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஆட்சி நடத்தினாங்க. மீண்டும் முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து மீண்டும் வந்து ஆட்சிக்கு வந்தவங்க தான் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அம்மாவுடைய உடல்நிலை காரணமாக மறைந்ததுக்கு பிறகு அண்ணன் எடப்பாடி அண்ணனை வந்து நாலரை ஆண்டுகள் ஆட்சி நடத்தினாரு. அந்த ஆட்சியில வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டீங்க. திருமண உதவி கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டீங்க. முதியோர் பென்ஷன் கொடுத்துட்டாங்க, அதை நிறுத்திட்டாங்க. அம்மா லேப்டாப்பு நிறுத்திட்டீங்க. அம்மா குடிநீர் திட்டம் நிறுத்திட்டீங்க. அம்மா சிமெண்ட் நிறுத்திட்டீங்க. அம்மா மானிய விலையில ஸ்கூட்டி கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டீங்க. அதே போல அம்மா மினி கிளினிக்க மூடப்பட்டது. அம்மா உணவகத்தை மூடிக்கொண்டு இருக்கிறீர்கள். அதே போல வந்து அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து நாலரை ஆண்டு ஆட்சியில வந்து இந்தியாவிலேயே மொத்தம் வந்து பதினெட்டு மருத்துவமனை, ஆனா தமிழகத்துக்கு மட்டும் பதினோரு மருத்துவமனையை கொண்டு வந்த புரட்சி நாயகன் அண்ணன் எடப்பாடியார் தான் பதினோரு மருத்துவமனையை கொண்டு வந்துக்கிறார். அதே போல அவருடைய ஒரு சிலுவம்பாளையத்திலிருந்து சாதாரண ஒரு விவசாயி மனிதராக வந்து இன்னைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக இருந்தார், கழகத்தின் பொதுச் செயலாளராகவும் இருக்கிறாரு. அவருடைய எண்ணத்தில் உதித்தது தான் இந்த மருத்துவ கல்வி. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை உள் ஒதுக்கீட்டில் கொண்டு வந்து இன்னைக்கு ஏழை பசங்க, விவசாயிகள், ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி தொழிலாளி செய்கிறவங்க, மாணவர்கள், பூ கட்டுறவங்க, பழம் வைக்கிறவங்க. இருகம்பாக்கத்தில் ஒரு பையன் முருகன்ற ஒரு பையன், பழம் வைக்கிறவருடைய பையன், இந்த இதில் வந்து இந்த உள் ஒதுக்கீட்டில் வந்து கல்வியில் படித்து அவன் வந்து டாக்டர் ஆகியிருக்கிறான். அவங்கள போய் சொல்லும் போது அவங்களால நம்பவே முடியல. அவங்களுக்கு அண்ணன் எடப்பாடி அண்ணன் கிட்ட நானே இட்டுன்னு போயிட்டு ஒரு லட்ச ரூபாய் செக் கொடுத்து நீ நல்லா படிப்பான்னு சொல்லியிருக்குது. இது போன்ற ஒரு மிராக் எந்த நாட்டிலையும் நடக்காது. இன்னைக்கு இருக்கிற ஏழை பிள்ளைங்களெல்லாம் படிச்சு வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூறு பிள்ளைங்க, ஏழை பிள்ளைங்க படிக்கிறதுக்காக அந்த மருத்துவ உள் ஒதுக்கீட்டை செய்து தந்தவர் தான் அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து. அதே போல வந்து ஐம்பத்தி நாலு லட்சம் லேப்டாப் கொடுத்துருக்குறாங்க. நீங்க யோசித்து பாருங்கள், ஒரு ஏழை மாணவ மாணவிகளுக்கு வந்து ஐம்பத்தி நாலு லட்சம் குழந்தைங்களுக்கு லேப்டாப் கொடுத்த அரசாங்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். அதே போல வந்து எட்டு புதிய சட்ட கல்லூரியை கட்டப்பட்டது வந்து அண்ணா அம்மாவுடைய ஆட்சியில. அதே போல பதினொன்னு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தாலி வழங்கிய அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம், அண்ணன் எடப்பாடி அண்ணனுடைய அரசாங்கத்தில் கொடுத்தது. இன்னைக்கு அதெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்குது. அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அண்ணன் அண்ணன் எடப்பாடி அண்ணன் முதலமைச்சராக இருக்கும்போது பொங்கலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஞ்சு ஐநூறு ரூபாய் நோட்டை பேங்க்லையும் போடக்கூடாது, எல்லா மக்களுக்கும் அஞ்சு ஐநூறு ரூபாய் நோட்டு கொடுக்கணும்னு சொல்லி அஞ்சு நோட்டை கையில கொடுத்த அண்ணன் முதலமைச்சர் கரும்பு கொடுத்தாரு, சர்க்கரை கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு, முந்திரி கொடுத்தாரு, திராட்சை கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்து ஒரு பையில போட்டு கரெக்டாக சென்றது. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த எதிர்கட்சியா தலைவராக இருந்தார், இன்னைக்கு மந்திரியா இருக்கிறாரு அன்பரசு. வந்து ஆலந்தூர்ல ஐயப்பந்தாங்கல்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, பேனர் வைக்கக்கூடாது, இது யார் வீட்டு பணம், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு பண்ணாரு. முதலமைச்சர் வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர் சொன்னார், பத்திரிகை வாயிலாக சொன்னார், தொலைக்காட்சி வாயிலாக சொன்னார், இந்த மக்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு சொன்னார். அவங்க சன்னு வந்து சொன்னார் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். அவங்க சகோதரி வந்து சொன்னாங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு. இன்னைக்கு வந்து நீங்க பெரும்பான்மையாக இருக்கிறீங்க, உங்களை யாரும் எந்த இதுவும் கேட்கல. நீங்க எவ்வளோ அராஜகம் பண்றீங்க, எவ்வளோ அட்டூழியம் பண்றீங்க, எவ்வளோ சொத்து அபகரிக்கிறீங்க, எவ்வளோ இடம் மோசடி பண்றீங்க. இந்த மக்களுக்கு பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்ததுக்கு நீங்க அவ்வளோ வாய்க்கீழே பேசுனீங்களே, இப்போ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே.
வெறும் அரிசி, கரும்பு, இது சர்க்கரை, முந்திரின்னு மட்டும் அறிவிச்சிட்டாரு. கரும்பு கூட அறிவிக்கல. அண்ணன் ஆர்ப்பாட்டம் செய்வேன்னு சொன்னாரு. உடனடியாக ஒரு முழம் கரும்பு மட்டும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மூணு நாள் பொறுத்து தான் யோசித்து சொல்கிறேன் என்று ஆயிரம் ரூபாய் அறிவிச்சுக்கிறாரு. இதுதான் திராவிட மாடலா? இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்க வந்து தம்பி வந்து பகுதி செயலாளர் வந்து முன்னால் வந்து கவுன்சிலர் அவங்க மிஸ்ஸஸ் இருந்துக்கிறாங்க. அவர் இந்த பகுதியை பற்றி நல்லா தெரியும். ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்தை இடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது எந்த இடத்துல எனக்கு சரியா தெரியல. ஆனா இதை விடுங்க, இந்த அம்மாவுடைய ஆட்சியில இங்க இருக்கிற அனைத்து சாலைகளும் போடப்பட்டது. சென்னை மாநகராட்சியில் இருக்கிற இந்த ஜோன்ல வந்து பன்னெண்டு வார்டுகள் இருந்தது. அனைத்து வார்டுகளிலும் சாலை அமைக்கப்பட்டது. அனைத்து தெருமின் விளக்கு எரியப்பட்டது. இங்க அந்த கம்பம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது கம்பம் மட்டும் இருக்குது, அதுல லைட்டை காணும். நான் பார்க்குறேன், தெரியுது. நானும் வந்து பேரூராட்சி மன்றத்தில் தலைவராக இருந்த பதினஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்துக்கிறேன். பல்வேறு கவுன்சிலரை உருவாக்கி இருக்கிறேன். இங்க வந்து தெருமின் விளக்கு கிடையாது, மழைநீர் கால்வா கிடையாது. இந்த ஊருக்கு வந்து அமைச்சராக இருக்கிறாரு. இங்க யோசித்து பாருங்க, நீங்க வந்து அம்மாவுடைய ஆட்சியில் இருக்கும்போது அம்மாவுடைய ஆட்சியில் இருக்கும்போது இங்க பன்னெண்டு கவுன்சிலருங்க இருந்தாங்க. அதுக்கு வந்து ஜோன் ஆபீஸ் வந்து இந்த பழைய ஆலந்தூர் கோர்ட்டாண்ட, அதாவது அந்த எம்ஜிஆர் சிலை பக்கத்துல இருந்தது ஜோன் ஆபீஸ். இப்ப எங்க இருக்குதுன்னு கேட்டா எனக்கே தெரியல. நான் வந்து இந்த மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எங்க இருக்குதுன்னு கேட்டேன். இப்போ ஜோன் ஆபீஸ் நீ வந்து கல்யாண மண்டபம் காணுன்னு சொல்றப்பா, ஜோன் ஆபீஸ் எங்கப்பா இப்ப காணுன்னு கேட்கிறேன். ஜோன் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னே தெரியல. நான் கேட்கிறேன், நூத்தி இந்த மாமா இந்த ஆலந்தூர் தொகுதி பன்னெண்டாவது ஜோனுக்கு ஜோன் ஆபீஸ் எங்க? இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்கிறேன். அது எங்க இருக்குதுன்னு கேட்டா சைதாப்பட்டில் இருக்குது. சைதாப்பட்டில் அதுவும் வந்து இருக்கிறதுக்கு இங்க எதுக்கு இங்க இருக்கிற ஜோன் ஆபீஸ் எடுத்து வச்சுக்கிறாரு. அது இந்த அமைச்சர் வந்து பார்த்துக்கின்னு இதெல்லாம் கண்டும் காணாம இருக்கிறாரு. இது இங்கெல்லாம் வந்து இதுக்கு சரியான உடனடியாக இதை மாத்தி இந்த இடத்துக்கு வரலன்னா அண்ணன் எடப்பாடி அண்ணன் கிட்ட நேரடியாக எடுத்து போய் சென்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் நாங்க. நீங்க யோசித்து பாருங்க, இது என்ன விளையாட்டா? ஒரு நாளைக்கு எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு எவ்வளவு அதிகாரிகள் வருவார்கள்? அவங்களாம் எங்க கேட்டு அதுக்கு போக முடியாது. இன்னைக்கு இங்கிருந்து கிளம்பி ஜோன் ஆஃபீஸ் போனா ஜோன் ஆஃபீஸ் இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்களால வந்து அந்த குறைய சொல்றதுக்கோ இல்லை அங்கே லைட் எரியல, அங்கே வரி கட்டணும், அங்கே வந்து மின்சாரம் இல்லை, தண்ணி இல்லை போன்ற பல விஷயங்கள் இந்த சென்னை மாநகராட்சியில் இருக்கிற அனைத்து குறைகளும் சொல்றதுக்கு தான் அந்த ஜோன் ஆஃபீஸு கூட்டம் நடத்தணும். இதை எடுத்து போய் ஆலந்தூர் தொகுதியினுடைய இதை வந்து சைதாப்பட்டில் நடத்துறதுக்கு வச்சுக்கிட்டு அவர் ஒரு அமைச்சர், இவர் ஒரு அமைச்சர், இங்க இருக்கிற கவுன்சிலரு, சேர்மன்லாம் இதை வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறாங்க.
இதுதான் இந்த அவல அவல நிலை. இது போல பல்வேறு நாங்க சொல்லிக்கினே போலாம், மணியாவது. ஏன்னா தெருமுன் பிரச்சாரம். நாங்கள் இந்த உடனடியாக இந்த ஜோன் ஆபீஸ் வந்து இந்த ஆலந்தூர் தொகுதியில, அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஆலந்தூர் தொகுதிக்குள்ள உடனடியாக மாற்ற வேண்டும். மாற்றவில்லை என்றால் நாங்கள் அண்ணன் எடப்பாடி அண்ணன் கிட்ட நேரடியாக சென்று இங்க இருக்கிற வட்ட செயலாளர், இங்க இருக்கிற அனைத்து அதிமுக நிர்வாகிகள் மூலமாக எடுத்து அண்ணன் கிட்ட சொல்லி அண்ணனே வந்து இங்க மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிப்பார். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி வேலை. இந்த ஆபீஸ் எதுவுமே அங்க வச்சுக்கிறாங்க. இதான் இங்க இருக்கிற அமைச்சருக்கு இது ஒரு வெக்கமா இல்ல? அவர் வந்து அமைச்சரா எதுக்கு இருக்கணும்? நீங்க யோசித்து பாருங்க. அவர் எதுக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும்? மழை பெய்து நாடு முழுவதும் தண்ணியா இருக்குது. அந்த சைதாப்பட்டில் இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர் சொல்றாரு, இருபது சென்டிமீட்டர் மழை பெய்ந்தா கூட ஒரு சொட்டு தண்ணி நிக்காதுன்னு. நாடே வெள்ள மொழி எல்லாம் எட்டு அடி ஒன்பது அடி, மடிப்பாக்கம், ஆலந்தூர் போன்ற பகுதிகள் எல்லாம் கழுத்தளவுக்கு தண்ணி நின்று ஒரு சொட்டு கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். கொஞ்சம் கூட வேதனையில் இருக்கிற மக்களை பார்ப்பதற்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது. அவர் இன்னைக்கு காலையில பார்க்கிற ஒரு அரை ட்ரௌசரை போட்டுக்கின்னு அவர் சாதனை படைச்சுக்கிறார். எங்கேயோ மார்த்தாண்டம் போறாராம் பாண்டிச்சேரியில. இதுதான் அவருடைய உடைய தொழிலாக இருக்கிறது, அவருடைய துறையாக மாற்றி கொண்டார். மாரத்தாண்டம் ஓடிக்கின்னு மாரத்தாண்டம் ஓடிக்கின்னு இருக்கிறார். ஏன்னா எங்கள் அமைச்சர் விஜயபாஸ்கர் இருந்தார். எந்த இடத்துல திரும்பினாலும் மருத்துவ முகாமை போட்டு மக்களுக்கு தேவையான சுகாதாரத்தை தந்தவர் தான் அண்ணன் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க, அம்மாவுடைய ஆணைக்கிணங்க இந்த மருத்துவத்தை செம்மையாக சிறப்பாக செய்து அதுக்கான இந்திய கவர்மெண்ட்ல பதக்கத்தையும் அவார்டையும் வாங்கிய துறை தான் இந்த மருத்துவத்துறை. அதே போல உள்ளாட்சி துறையில நான் சொல்லிக்கிட்டு போனா நிறைய இருக்கும். தம்பி வந்து இன்னொரு கூட்டத்தை ஒண்ணு நல்லா சிறப்பா ஏற்பாடு செய்யணும். அதுக்குள்ள வந்து இந்த ஜோன் ஆபீஸ் இங்க வரணும், வரலன்னா இதுக்கெல்லாம் சேர்த்து நாங்க பேசுவோம்னு சொல்லி இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த வட்டக்கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், பகுதி கழக செயலாளர் அருமை தம்பி பரணி பிரசாத்துக்கும் நன்றியை சொல்லி, அவருடன் கூட இருந்த அனைத்து வட்டக்கழக செயலாளருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.